மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக வசூலாகாத பாக்கியெல்லாம் வசூலாகும். நீங்கள் எதிர்பாராத பணம் வந்து சேரும். உங்கள் மனசில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். இன்றைக்கி கவனமாக செயல்பட்டு நினச்சதை சாதிப்பீங்க. உங்களை எதிர்த்து நின்னவங்கெல்லாம் விலகுவாங்க. கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும் இன்றைக்கி. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் சில தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து லாபம் எடுப்பீங்க. புது முயற்சிகளை இன்றைக்கி ஒரு நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்காக முதலீடு செய்கிறத பற்றி யோசிப்பீங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க கவர்மெண்ட் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். உங்கள் முயற்சிகளில் இருந்த தடைகள்லாம் விலகும். அதனால் எடுத்த முயற்சியில் ஜெயிப்பீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். தடைப்பட்டிருந்த காரியம் பழையபடி நடக்க ஆரம்பிக்கும். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் விலகும். சங்கடங்கள் தீரும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. பிஸ்னஸில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி லாபம் இன்றைக்கி அதிகமாக எடுப்பீங்க. உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். சிம்மராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால தேக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படலாம். மனசில் குழப்பம், தேவையில்லாத பயம் ஏற்படும். வார்த்தைகளில் இன்றைக்கி கவனமாக இருங்க. குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போங்க. யார்கிட்டையும் வீண் விவாதம் பண்ண வேண்டாம் இன்னைக்கு. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் ஆரம்பமாக போகிற அறிகுறியாக சில நெருக்கடிகள் ஏற்படும். அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். மனசில் குழப்பங்கள் ஏற்படலாம். சத்ருக்களால் தொல்லைகள் ஏற்படலாம். கூட இருக்கிறவங்களால மனசங்கடம் ஏற்படலாம். இன்றைக்கி நீங்கள் வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். உங்களை பிரிட்டு பிரிஞ்சு போனவங்க மறுபடியும் வந்து சேருவாங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுக்கு இன்றைக்கி சமுதாயத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்கள் சத்துருக்கள்லாம் இன்றைக்கி விலகுவாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு இழுபறியாக இருந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி சாதகமாக முடியும். வியாபாரத்தில் புது முயற்சிகளை இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போகிறது நல்லது இன்றைக்கி.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு நேற்று வர இருந்த சங்கடங்கள்லாம் விலகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களுக்கு இன்றைக்கி புது பொறு பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் கிடைக்கும். மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. உங்கள் காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். சமுதாயத்தில் உங்கள் ஸ்டேட்டஸ் வந்து உயரும். கும்பராசி. கும்பராசிக்காரங்க நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற முயற்சி டிலே ஆகலாம். நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது இன்னொன்றா இருக்கலாம். உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்கள் முதுகில் குத்தலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு மனசில் இருந்த குழப்பமெல்லாம் விலகும். வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கிறதுனால இன்றைக்கி சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் சங்கடங்கள் விலகும். ஆஃபீஸில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் முயற்சியெல்லாம் இன்றைக்கி ஜெயிக்கிற நாள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.